அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் எட்டாவது அத்தியாயமாகிய ஆதார ஆதேயத்தில் இன்று நாம் ஆயிரத்தி இருநூத்தி மூணாவது திருமந்திரம் சிந்திக்க உள்ளோம். பாடல் ஒலிக்கப்படுகின்றது.
உரைப்பதிதோறும் முறை முறை மேவி நரை கமிழ் கோதையை நாடொரு நண்ணி மறையுடனே நிற்கும் மற்றுள்ள நான்கும் இறைதினை போதினில் எய்திடலாமே. உரைப்பதிதோறும் முறை முறை மேவி நரை கமிழ் கோதையை நாடொரு நண்ணி மறையுடனே நிற்கும் மற்றுள்ள நான்கும் இறைதினை போதினில் எய்திடலாமே.
இந்த பாடலில் நிறைய பொருட்கள் பதிந்துள்ளதாக உணர முடிகின்றது. உரைபதி தோறும் முறைமுறை மேவி நரக்கமை கோதையை நாள்தோறும் நன்னி மறைவுடனே நிற்கும் மற்றுள்ள நான்கும் இறை திணைப்போதினில் எய்திடலாமே அப்படின்னு இதுல சொல்றாரு. இரண்டு வகையில நம்ம இந்த மீனிங்கை பார்க்கலாம். சக்தி எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மூலாதாரம். அங்கிருந்து நம்ம ஒரு ஒரு சக்கரமா கடந்து மேல் நோக்கி வந்து சந்திர மண்டலத்துல சகசிரசலத்துல இறைவியை நாம அடைய முடியும் அப்படின்றது ஒரு நிலை. அது வந்து அகமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை. புறமாக பார்க்கக்கூடிய நிலை அப்படின்னு சொன்னோம்னா, எங்கெங்கெல்லாம் அவள் அன்பின் இருப்பிடமாக இருக்கின்றாளோ அங்கெல்லாம் எழுந்திருக்கின்ற அருள்பாலிக்கின்ற இடங்கள் தோறும் சென்று அடிக்கடி அவளை வழிபட்டு அதன் மூலமாக அவளை நாம் நம் மனதிலே நிற்க வைக்க முடியும் அப்படின்றது புறநிலைகளில் சொன்னாலும், யோக பார்வையில் மூலாதாரம் என்பது சக்தியாகவும் அடுத்தடுத்த நிலைகளை தாண்டி ஆக்ஞைக்கு வருகின்ற நிலை சந்திரமண்டலம் அருள்பாலிக்கின்ற நிலையாகவும் இருக்கின்றது எனவும் இங்கே நாம் பொருள் கொள்ள முடிகின்றது. ஒவ்வொரு புத்தகங்களிலும் ஒவ்வொரு மாதிரி குறிப்பிட்டாலும் பொருள் உணர்வு என்பது சில பாடல்களில் சூட்சுமமாகவும் புரிந்து கொள்ள கஷ்டமாகவும் இருக்கின்றது.
ரொம்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா, சந்திர மண்டலத்துல இருக்கக்கூடிய சக்தியை குண்டலினி சக்தி போய் ரீச் ஆகிறது அப்படின்னா சிவஞானம் பெற்று விடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து உடல்ல இருந்து நறுமணம் கமையும், வாசனை வெளியே வரும் அப்படின்னு சொல்ற வராங்க. ஸோ மொத்தத்துல அகம்புறம் இரண்டுமே திருமூலர் நம்மளை சிந்திக்க வைக்கின்றார். எந்த நோக்கில் நாம் பார்க்கின்றோமோ அந்தந்த விதங்களில் அவற்றை நாம் உணர முடியும் என்பதாகவே இந்த பாடலில் உணர்கின்றேன். பள்ளிக்கூடம் சென்று படிப்பது என்பது புற கோயில்கள் வழிபாடாகவும், உள் உணர்வு என்பது அக வழிபாடாகவும் நான் உணர்கின்றேன். அப்ப இந்த திருமூல நாயனார் இந்த பாடலில் சக்தியானவள் குண்டலினியில் குடியிருந்தாலும் அவள் மேல் நோக்கி செல்லப்பட்டு சந்திரமண்டலத்தில் சிவத்தோடு சக்தியும் சிவனும் இணைகின்ற மாதிரி குண்டலினி சக்தி சந்திரமண்டலத்தில் இருக்கின்ற சிவத்தோடு இணையும் பொழுது சிவஞானம் பெறலாம் அப்படின்னு இந்த பாடலை குறிப்பிடுறதா நான் உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் சந்தியாம்மா, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி இருநூற்றி மூன்றாவது திருமந்திரம். ஊரூரும் சென்று வழிபாடு செய்க. திருமந்திரம். உரைப்பதி தோறும் முறை முறை மேவி நரைகமழ் கோதையை நாள்தோறும் நன்னின் மறை உடனே நிற்கும் மற்றுள நான்கும் இறை திணை போதினில் எய்திடலாமே. நரை என்ற சொல்லின் பொருள் தேன், எய்துதல் என்றால் அடைதல். உரைப்பதி தோறும் முறை முறை மேவி இவ்வடியின் பொருள் அன்னை அன்பர் உள்ளமே இருப்பிடமாக கொண்டு எழுந்து அருளி இருப்பவள் என்றாலும் ஊர் ஊரும் அவள் கோவில் கொண்டிருக்கும் இடங்களுக்கு எல்லாம் அடிக்கடி சென்று தேன்மலர் மாலை அணிந்த மங்கை நல்லாளை தினமும் வழிபட்டு வந்தால் மூலாதாரத்துடனான மற்ற சுவாதிட்டானம், மணிப்பூரகம், விசுத்தி ஆகிய நான்கு, அதாவது மறையுடனே நிற்கும் மற்றுள்ள நான்கு, மேற்சொன்ன நான்கு ஆதார நிலைகளிலும் அன்னையின் அருள் பொருந்த இறை உணர்வு எய்திடலாம் என்பது திருமந்திரத்திற்கான பொருள். கழக வெளியீட்டில் உரையாசிரியர் உன்னதமாக விளக்கம் அளித்துள்ளார். திருவருள் அம்மை உயிர்கள் உய்தற் பொருட்டு அகத்துப்போல் புறத்தும் திருக்கோவில் கொண்டு எழுந்து அருளியுள்ளாள். அக வழிபாடு போல புற வழிபாட இங்க சொல்றாங்க. அத்திருக்கோவில் தோறும் முறை முறையாக சென்று மனம் கமழ்கின்ற பூச்சூடி உள்ள அம்மையை நாள்தோறும் கும்பிட்டு நம சிவய என்னும் தமிழ் மந்திரம் மறவா நினைவுடன் ஓதி கொண்டிருக்கும் மெய் அடியார்கட்கு தூமாயையின் கண்ணுள்ள ஏனைய அத்தன், அருளோன், ஆண்டான், ஆசான் ஆகிய நான்கு மெய்களின் கண் உறையும் இறைவன் திருவருளும் தினைப்பொழுதினுள் எய்தின் எய்தும் என்று நுட்பமாக விளக்கம் நல்கியுள்ளார். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
வேற ஏதேனும் குறிப்புகள் வாங்குறீங்களாமா? இன்னைக்கு ரத்னகுமார் ஐயா மூணு நாளைக்கு லீவுன்னாரு. கிருத்திகம்மாவை காணோம். இல்லைன்னா தளத்தை நிறைவு செஞ்சிடலாம்.
ஐயா வேறு குறிப்பு எதுவும் இல்லைங்க ஐயா.
அரங்கா ஐயா, நீங்க வரீங்களா? அரங்கோ ஐயா வாருங்கள் ஐயா, மேற்கொண்ட பாடலுக்கு உங்க கருத்து.
ஐயா சிவாஜி ஐயா ஐயா கேக்குதாங்க ஐயா?
ஐயா கேக்குதா?
ஐயா கேக்குதா?
ஆ கேக்குதுங்க ஐயா. இந்த பாடலுக்கு உங்க கருத்தை பதிவிடுங்க ஐயா. நன்றி.
சரி சார், இல்லைங்க, நமக்கு கருத்து எதுவும் இல்லைங்க. யாரும் இன்னைக்கு இல்ல போல.
சரி, ஓகே.
பரவாயில்லைங்க.
சரண ஐயா தளத்துல இருக்கிறது நான் படிச்சிடறேன்.
நீங்க பாடல் வேணா பாடலை வேணா ஒரு தடவை பாடலை வேணா ஒரு தடவை நான் வாசிக்கிறேங்க ஐயா.
ஆ நீங்க வாசிங்க. சரண ஐயா தளத்துல இருக்கிற விளக்கத்தை படிப்போம். நன்றி.
ஆ நான் நானே வாசிக்கிட்டாங்க ஐயா. கேக்குதுயா?
ஆ நன்றி.
வாய் தெளிவா இருந்தா கே படிக்கிறேங்க ஐயா. உரை பதி தோறும் முறை முறை மே மேவி நரை கமழ் கோதையே ஒரு மறையுடனே நிற்கும் மற்றுள்ளனா இறைத்துணை போதடி இடலா. நன்றிங்கய்யா. நீங்க படிங்கய்யா விளக்கம்.
நன்றி நன்றி. சரணையாதாரத்துல பாத்தீங்கன்னா பாடல் ஆயிரத்தி இருநூத்தி இரண்டில் உள்ளபடி இரவின் தமக்கு மிகவும் விருப்பமான கோயிலாக கொண்டிருக்கும் சாதகருடன் தொடர்ந்து பலகாலம் முறைப்படி அவரது தன்மையிலேயே கலந்து நிற்கின்ற இறைவியானவள் நறுமணம் கமழ்கின்ற மலர்களை சூடியிருக்கும் பேரழகு வாய்ந்த கூந்தலை உடையவளாக அவருக்குள்ளிருந்து எப்போதும் நறுமணம் வீசிக்கொண்டு சேர்ந்தே இருக்கின்றாள். இப்படி இருக்கின்ற இரவியோடு சமாதி நிலையில் பலகாலம் இருந்தால் இறைவனுடன் அவனது அம்சமாகவும் அவனுக்கு சரிசமமாகவும் இருக்கின்ற நான்கு வேதங்களையும் இறைவனின் உண்மை ஞானத்தையும் ஒரு கண நேரத்தில் பெற்று உணர்ந்து விடலாம் அப்படின்னு சொல்றாங்க. கருத்து என்ன அப்படின்னு சொன்னோம்னா, சமாதி நிலையை நாம அடைஞ்சிட்டோம்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய சாதகர்களுக்குள்ளிருந்து இறைவியானவள் நறுமணம் வீசிக்கொண்டே இருக்கின்றாள். இந்த நிலையில் பலகாலம் இருப்பவர்களுக்கு ஒரு கண நேரத்தில் இறைவனை அவனது அம்சமாக இருக்கின்ற வேதங்களை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மிக்க நன்றி. எனக்கு வேற யாரும் வரல. தளத்தை நிறைவு செஞ்சிடலாங்களா? மிக்க நன்றி.
ஆ திருவருளுங்க பண்ணிடலாங்க.
என்று நாம் ஆயிரத்தி இருநூத்தி மூணாவது மந்திரம் சிந்தித்தோம். பல நூட்களில் பலவிதமாக கொடுத்திருந்தாலும் சமாதி நிலையில் இருக்கின்ற சாதகர்களுக்குள் உடம்பில் நறுமணம் வீசப்படும் அப்படின்றது நான் ஒரு சில சித்தர் எல்லாம் பார்த்துருக்கிறேன். அவர் இருக்கிற இடத்துல போனோம்னா விபூதி வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கத்துல மலைதளம் கூட கவிஞ்சி வச்சிருப்பாரு, பக்கத்துலதான் உட்காந்துருப்பாரு, அந்த ஸ்மெல் வராது, ஆனா விபூதி ஸ்மெல் வரும். இதை நான் நேரா பார்த்தது. அப்ப அந்த மாதிரி நிலையை அடைய முடியும் அப்படின்னாக்கா நம்ம சதா அவனையே சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும். அப்ப சக்தியை சிந்தித்து கொண்டிருக்கின்ற போது உள்ளுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றதுதான் நம்ம மூலாதாரம் சக்தி மேல்நோக்கி செல்லப்பட்டு உடல் வித்தைகள்லாம் உலக இன்பங்கள்லாம் மறக்கடிக்கப்பட்டு அல்லது அதிலிருந்து விடுபட்டு அவள் சிந்தனையாக மேல்நோக்கி டிராவல் செஞ்சு செய்யும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய சக்தியும் சிவனும் இணைகின்ற இடமான சந்திரமண்டலத்தில் இந்த சக்தியானது இணைகின்ற பொழுது நாம் அந்த பேரின்பத்தை அடைய முடியும் அப்படின்னு சொல்லுவதாகவே திரும்பவும் கூறிக்கொண்டு இத்துடன் இந்த தளத்தை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது. ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று.